அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இடைநிலை ஆசிரியர் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடக்க கல்வித்துறை, அதாவது டிஇஇ டிபார்ட்மெண்ட்டில் செலக்டாக இருக்கக்கூடிய டீச்சர்ஸ்க்கான கலந்தாய்விற்கான அறிவிப்பு வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த கவுன்சிலிங் ஷெட்யூல்லே பார்த்தீங்கன்னா நேரடி நியமன கலந்தாய்வு நடைபெறும் நாளுமே கொடுத்தாச்சு. டிஇ டிபார்ட்மெண்ட்டில் செலக்டாக இருக்கக்கூடிய இடைநிலை ஆசிரியர்கள் அனைவருக்கும் கல்விக்கண் சேனல் சார்பாகவும் என் சார்பாகவும் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுடைய பணி சிறக்க மீண்டும் ஒரு முறை என்னுடைய மனம் நிறைந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நேற்றைய தினம் தொடக்க கல்வி இயக்கத்திலிருந்து கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஷெட்யூலில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் கல்வியாண்டிற்கு நேரடி நியமனம், பணி நிரவல் மற்றும் பொது மாறுதல் கலந்தாய்விற்கான உத்தேச கால அட்டவணை, கலந்தாய்வு நடைபெறும் நேரம் முற்பகல் ஒன்பது முப்பது முதல் பிற்பகல் ஆறு மணி வரை கொடுத்துருக்காங்க. அதில் பாருங்கள், ஏற்கனவே எம்எஸ்சில் வந்து பத்தொம்போது டு இருபத்தஞ்சி ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணியாச்சு. அதுக்கு வந்து தொடக்க கல்வி அலுவலர், மாவட்ட கல்வி தொடக்க கல்வி அலுவலர்கள் ஒப்புதல் அளித்தல் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு ஆறு இருபத்தஞ்சி வியாழன் மற்றும் இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை. அதுக்கப்புறம் சீனியாரிட்டி லிஸ்ட் வெளியிடுறது இருபத்தி எட்டாம் தேதி காலை பத்து காலை பத்து மணிக்கு. அதே போல் அதில் ஏதாவது திருத்தங்கள் இருக்குது அப்படிங்கிறது, அதுக்கப்புறம் வேறு ஏதாவது வேக்கன்சி அப்டேட் பண்ணுறது எல்லாமே வேக்கன்சி அப்லோடெல்லாம் இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமையே. ரிலீஸ் ஆஃப் சீனியாரிட்டி லிஸ்ட் மற்றும் காலி பணியிடம் ரிசல் ரிலீஸ் ஆஃப் வேக்கன்சி லிஸ்ட் விவரங்கள் வெளியிடுதல் மற்றும் மலை சுழற்சி கலந்தாய்வு மாவட்டங்களில் மாவட்ட கல்வி தொடக்க கல்வி அலுவலர் அவ்வாசிரியரின் பெயர் பட்டியல் பதிவேற்றம் செய்தல் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஒவ்வொன்றா கொடுத்துருக்காங்க பாருங்கள். மலை சுழற்சி மாறுதல் கலந்தாய்வு இருபத்தி ஓரு ஒன்றியங்களுக்கு மட்டும் ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இடைநிலை ஆசிரியர்கள் பணி நிரவல் கலந்தாய்வு எப்பயுமே முதல்ல சர்ப்ளஸ் வந்து ஒன்றியத்துக்குள்ளார மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அதுக்கப்புறம் கல்வி மாவட்டத்துக்குள்ளார மூணு ஏழு ரெண்டாயிரத்தி அஞ்சு பிற்பகல் வியாழ, அது முற்பகல் பிற்பகல். அடுத்தது பணி நிரவல் பார்த்தீங்கன்னா அந்த அந்த வருவாய் மாவட்டத்திற்குள்ளார அது வந்து நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை. அதே போல் ஃபஸ்ட் எடுத்தோடனே இடைநிலை ஆசிரியர்கள் மாறுதல் கலந்தாய்வு முதல்ல ஒன்றியத்துக்குள்ளார, சரிங்களா, அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முற்பகல் சனிக்கிழமை. அடுத்து இடைநிலை ஆசிரியர்கள் மாறுதல் கலந்தாய்வு வருவாய் மாவட்டத்திற்குள் ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிற்பகல் சனிக்கிழமை. அடுத்தது இடைநிலை ஆசிரியர்கள் மாறுதல் கலந்தாய்வு மாவட்டம் விட்டு மாவட்டம், முதல்ல ஒன்றியத்துக்குள்ளார, அடுத்தது வந்து வருவாய் மாவட்டம், அதுக்கப்புறம் மாவட்டம் விட்டு மாவட்டம். இது வந்து எப்பயும் வழக்கமான நடைமுறை தான். ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை. அடுத்தது பாருங்கள், மிக முக்கியமானது, நீங்கள் எல்லாம் எதிர்பார்த்தது இடைநிலை ஆசிரியர்கள் பணிக்கான நேரடி நியமன கலந்தாய்வு பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை.
இப்போ நமக்கு பதினாலுலேருந்து பதினெட்டு வரைக்கும் நடக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஆறு ஆசிரியர்களுக்கும் நடத்தணும்னா ஒரே நாளில் நடத்த முடியாது. அவங்க முதல் நாள் வந்து எந்த சீரியல் நம்பர்லேருந்து எந்த நம்பர் வரைக்கும் இருக்கிறவங்க வரணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியப்படுத்துவாங்க. நீங்கள் மிக கவனமாக இருக்கணும். உங்களுக்கு வந்து தொலைபேசி மூலமும் தொடர்பு கொண்டு அந்த சார்ந்த டிஓ ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு வந்து தகவல் கொடுப்பாங்க. அதனால் நம்ம எல்லாம் எதிர்பார்த்தா அந்த நாள் வந்து வரப்போகுது. பதினாலு டு பதினெட்டு, ஜூலை பதினாலாம் தேதியிலேருந்து ஜூலை பதினெட்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கான பணி நியமன கலந்தாய்வு நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி விரைவாகவே இது வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் உங்களை வந்து இந்த பணிக்கு வந்து தயார்படுத்தி கொள்ளுங்கள். என்னென்ன வேணும் அப்படிங்கிறதுல நம்ம வந்து இன்னொரு வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறோம். ஆல்மோஸ்ட் வந்து வேறு எதுவும் எக்ஸ்ட்ராலாம் நமக்கு எதுவும் தேவைப்படாது. வேறு இந்த நமக்கு வந்து என்னென்ன இந்த ஜாப் ரிலேட்டடாக எப்படி என்னென்ன நம்ம முன்கூட்டியே தயாராகிறது, வேறு ஸ்கூல்ஸ் எப்படி சூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் வந்து இன்னொரு வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அதனால் உங்ககிட்ட வந்து பகிர்ந்துக்கிறது மூலமாக எனக்கும் ஒரு சந்தோஷம் கிடச்சிருக்கு. அனைவருக்கும் மிக்க நன்றி.